உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பிறந்த நாளையொட்டி பண்ருட்டியில் அதிமுக நகர கழகம் சார்பில் இரத்ததான முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிமுக கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் 71வது பிறந்த நாளை அதிமுகவினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் அதிமுக நகர கழக செயலாளர் கவுன்சிலர் மோகன் தலைமையில் இரத்ததான முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக முன்னாள் அமைச்சர் கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் MC Sampath அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். அப்போது 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவிகளுக்கு மிதிவண்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் MC Sampath அவர்கள், அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் 71வது பிறந்தநாள் விழாவை யொட்டி கடலூர் மாவட்டம் முழுவதும் அதிமுகவினரால் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டு சிறப்பு இரத்ததான முகாம் மற்றும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருவதாகவும், சிறப்பு இரத்ததான முகாமில் ஏராளமான இளைஞர்கள் தாமாக முன்வந்து அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டு இரத்த தானம் வழங்கியதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் வடக்கு மாவட்ட செயலாளர் MC Sampath அவர்கள் தெரிவித்தார். இதில் அதிமுக மாவட்ட, நகர, வார்டு பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு கழகத்துடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய 71வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கடலூர் வடக்கு மாவட்டம் சார்பில் பண்ருட்டி நகரம், நெல்லிக்குப்பம் நகரம், கடலூர் நகரம், அதேபோல அண்ணாகிராம ஒன்றியங்கள், கடலூர் ஒன்றியங்களுக்கு உட்பட்ட பகுதியில் நலத்திட்டங்கள் வழங்குகின்ற விழா நடைபெற்றுக் கொண்டுள்ளது. குறிப்பாக மாணவ செல்வங்களை, இளைஞர் பட்டாளங்களை ஊக்குவிக்கின்ற பொறுப்பு எடப்பாடியாருடைய பொறுப்பு என்ற அடிப்படையில் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும், அவர்கள் மேல்கல்விக்காக போக வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுக்காக மாவட்டம் முழுவதும் இருக்கிற இன்னைக்கு பண்ருட்டி நகர கழகம் சார்பில் நகரத்தில் முதல் மார்க் எடுத்த பள்ளியில், அரசு பள்ளியில் படித்த, பிரைவேட் பள்ளியில் படித்த முதல் மதிப்பெண் பெற்ற அந்த மாணவ மாணவி செல்வங்களுக்கு சைக்கிள் வழங்குகின்ற நலத்திட்டங்கள் வழங்குகின்ற சைக்கிள் வழங்குகின்ற விழா இந்த மாவட்டம் பூரா நடைபெற்றுக் கொண்டுள்ளது. குறிப்பாக பண்ருட்டியில் அதிகப்படியான நலத்திட்டங்கள் வழங்குகின்ற விழா, சைக்கிள், இஸ்திரி பெட்டி, தையல் மிஷின் போன்ற பிளட் கேம்ப், இந்த 100 பேருக்கு ரத்தம் கொடுக்கின்ற நிகழ்வும் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. ஆபத்துல, விபத்துல பிரசவ பெற்ற அந்த பிரசவ பெற்ற பெண்களுக்கு பயன்படுகின்ற வகையில இரத்த தான விழாவும் இரத்த தான முகாமும் நடைபெற்றுக் கொண்டுள்ளது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளது.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.